Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் பண்ணுறதுக்கு நான் சக்கரவள்ளி கிழங்கை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. மண் நிறையா இருக்கும், அதனால் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம தோல் சீவிட்டு நல்லா வந்து கேரட் திருவுறதுல நல்லா திருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்க நல்லா தோல் சீவிட்டு கேரட்டு துருவுறதுல துருவி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம இப்போ துருவி வச்சுருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜவ்வரிசியை தண்ணியோடு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இந்த பாயசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கும் இந்த ஜவ்வரிசியும் வேகணும். அதனால் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த சக்கரவள்ளி கிழங்கும் வந்துருச்சு, ஜவ்வரிசியும் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதே கப்பில் தான் நான் வந்து ஒரு கப் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருந்தேன். அதே கப்பில் தான் நான் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருந்தேன். அதனால் அதே கப்பில் ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்குலேயே ஏற்கனவே ஸ்வீட் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ரெண்டு கப் அளவு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுவே போதுமான அளவு இருந்துச்சு. உங்களுக்கு இன்னும் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க சர்க்கரை.
இப்போ நெய்யில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம எப்பயுமே சேமியா பாயாசம் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இது வந்து நல்லாயிருக்கும் டிஃப்ரெண்ட்டாக. இந்த சக்கரவள்ளி கிழங்குல இந்த பாயாசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ரொம்ப கெட்டியாயிருச்சு அப்படின்னா இன்னும் நேரம் ஆக ஆக கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே நீங்கள் பாயாசத்தை ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.